இன்னைக்கு நான் வேற லெவல் ஸ்பாட்டுக்கு தான் கூட்டிட்டு வந்திருக்கேன். எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம ஆற்காட்டுல இருக்கிற ரஹ்மானியா பிரியாணி தான் கூட்டிட்டு வந்திருக்கேன்.
ஈவினிங் ஸ்பெஷல் அப்படின்னு பாத்தீங்கன்னா we have chicken pakoda, chicken leg piece, gun chicken சொல்லுவாங்க, chicken leg piece. And then wing, we have wings, chicken lollipop போடுறோம். அண்ட் then mutton soup இருக்கு, மட்டன் போன் சூப். சிக்கன் பக்கோடாவோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பாத்தீங்கன்னா we are doing completely 100% skin அவுட்டா பண்ணிட்டு இருக்கோம்.
வேலூர் நமதே நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் சீனு பேசிட்டு இருக்கேன். நீங்க வந்து ஒரு தரமான மட்டன் சூப்பு, சிக்கன் எல்லாமே சாப்பிடணும்னு நினைச்சீங்கன்னா இன்னைக்கு நான் வேற லெவல் ஸ்பாட்டுக்கு தான் கூட்டிட்டு வந்திருக்கேன். எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம ஆற்காட்டுல இருக்கிற ரஹ்மானியா பிரியாணி தான் கூட்டிட்டு வந்திருக்கேன். ஆஃப்டர்நூன்ல பிரியாணியும் ஈவினிங் டைம்ல சூப்பும் சிக்கன் பக்கோடாவும் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. வேற லெவல்ல இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நம்மளும் ப்ரிப்பரேஷன் பண்ணி நம்மளும் சாப்பிட்டு உள்ள போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து அண்ணன் பக்கோடா வறுக்கிறாரு பாருங்க, டெம்டிங்கா இருக்கு. இப்ப நம்ம பாத்துட்டு இருக்கிறதா பாத்தீங்கன்னா மட்டன் சூப்பு. மட்டன் பாத்தீங்கன்னா மிதக்கிட்டு இருக்கு. மட்டனுடைய லெக்.
ஹலோ எவ்ரிவன், என் பேர் யூசுப். இங்க பாத்துட்டு இருக்கிறது Arcot Rahmania பிரியாணி அப்படின்ற ஒரு கடை. இங்க நூன்ல சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி ஸ்பெஷலிஸ்டா கொடுத்துட்டு இருக்கோம். ஈவினிங் ஸ்பெஷல் அப்படின்னு பாத்தீங்கன்னா we have chicken pakoda, chicken leg piece, gun chicken சொல்லுவாங்க, chicken leg piece. And then wing, we have wings, chicken lollipop போடுறோம். அண்ட் then mutton soup இருக்கு, மட்டன் போன் சூப். இதெல்லாமே ஈவினிங் ஒரு 4:30 to 5 start ஆயிடும். எண்ட் வந்து 8, 8:30ல we are closing up. Chicken பக்கோடாவோட speciality என்னன்னு பாத்தீங்கன்னா we are doing completely 100% skin அவுட்டா பண்ணிட்டு இருக்கோம். எல்லாமே ஸ்கின் அவுட் பண்ணி சிக்கன் பக்கோடா பண்றோம். சிக்கன் பக்கோடாவோட ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த சாஃப்ட்னஸ், அந்த டெண்டர்னஸ் நம்ம கிட்ட நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அந்த சாஃப்ட்னஸ் வந்து வேற எங்கேயுமே இருக்குமான்றது எனக்கு, அவ்வளவு சாஃப்ட்னஸா இருக்குமான்றது எனக்கு தெரியல. We are doing it அந்த அளவுக்கு நாங்க சாஃப்டா கொடுத்துட்டு இருக்கோம். இது கஸ்டமர்ஸோட ரிவ்யூ, நிறைய பேர் சாப்பிட்டு சொல்லியிருக்காங்க we are the best chicken pakoda அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி சிக்கன் லெக் பீஸ்னு சொல்லி பாத்தீங்கன்னா we have complete full leg அப்படின்னு சொல்லலாம். இந்த ஃபுல் லெக் நீங்க கிராம்ஸ் கணக்குல பாத்தீங்கன்னா 400 கிராம்ஸ் ஃபார் ஷூரா வந்துருது. இது வந்து ஜஸ்ட் ஒரு 110க்கு நாங்க வந்து சேல் பண்ணிட்டு இருக்கோம். இது கூட உங்களுக்கு வந்து இடியாப்பம் இருக்கும் வித் ஆனியன், லெமன். அது ஒரு நைஸ் காம்பினேஷன் சொல்லலாம். நீங்க Arcot பொறுத்த வரைக்கும் ஈவினிங்ல சிக்கன் பக்கோடா அண்ட் இடியாப்பம்ன்றது ஒரு ஃபேவரட்டான டிஷ் எல்லாருக்குமே. சோ நீங்க கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க, உங்களுக்கு கண்டிப்பா பிடிக்கும். ட்ரை பண்ணுங்க. Thank you. ஆங்க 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 தரமா கொடுத்துறேன். சிக்கன் பக்கோடா எங்க கிட்ட 100 கிராம் வந்து 40 ருபீஸ் பண்ணிட்டு இருக்கோம். And we have mutton soup.
மட்டன் போன் சூப் வந்து ஜஸ்ட் 20 ருபீஸ்க்கு நாங்க கொடுத்துட்டு இருக்கோம். அது வந்து கம்ப்ளீட்டா mutton and pepper cum mutton சூப்னு சொல்லலாம். ஸோ நிறைய உங்களுக்கு அந்த மட்டனோட ஃபிளேவர் கிடைக்கும், அதுல அந்த பெப்பரோட ஃபிளேவர்ஸ் கண்டிப்பா அதுல கிடைக்கும். ஸோ நீங்க கண்டிப்பா ட்ரை பண்ணீங்கன்னா கண்டிப்பா பிடிக்கும். லொகேஷன் Arcot வேலூர் மெயின் ரோட்ல. நீங்க Arcotல வந்து ரஹ்மானியான்னு கேட்டீங்கனாலே எல்லாருக்கும் மோஸ்ட் ஓவர் தெரியும். ஸோ நீங்க we have updated மேப்ல கூட எங்க லொகேஷன்ஸ் அப்டேட் பண்ணிருக்கோம். ஸோ லேண்ட்மார்க் ஏதாவது வேணும்னா HDFC bank இருக்கு. இதுல நீங்க கால் பண்ணீங்கன்னா கூட நாங்க உங்களுக்கு கைட் பண்ணிடுவோம். டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் இருக்கும். ஸோ என்ன ஹெல்ப் வேணாலும் நீங்க தைரியமா கால் பண்ணலாம். Thank you.
இப்போ பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட வந்து மட்டன் சூப் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கடையில ரொம்பவே ஃபேமஸான ஒரு மட்டன் சூப் தான் நம்ம கிட்ட இருக்கு. இதுல பெப்பர் போட்டு சாப்பிடும்போது இதுக்கு மேல என்னடா வேணும் அப்படின்ற மாதிரி ஒரு மன திருப்தி கொடுக்குற மாதிரி சூப் இருக்கும். நம்மளும் டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஓகே, என்னடா சாப்பிடாமலே பேசுறான் அப்படின்னு சொல்லாதீங்க. நிறைய பேரை சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அது உண்மையா இல்லையா அப்படின்றது நம்மளே பார்த்துக்கலாம். வேற லெவல்ல இருக்கு. மட்டன் சூப்புனா மட்டன் சூப் தான்டா அப்படின்ற மாதிரி மட்டன் சூப்புக்கு பேர் இவங்க கடையில இருந்து தான் வந்திருக்குமோ அப்படின்ற மாதிரி இருக்கு. டேஸ்ட் வைஸ் ரொம்பவே சூப்பரா இருக்கு. ப்ரைஸ் வைஸ் ரொம்பவும் கம்மி தான். நீங்களும் ஒன்ஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. நான் சூப் குடிக்கிறேன். என்னடா இப்படி உரியிறான்னு பார்க்காதீங்க, எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஓகே, தப்பு பண்ணிட்டேன். என்ன தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, என் வாழ்க்கையிலே வந்து நான் எந்த ஃபுட் ரிவ்யூ எடுத்தாலும் கண்ணாடி போடுவேன், கண்ணாடி போட மறந்து. ஓகே, இந்த கடை பாத்தீங்கன்னா பிரியாணிக்கு அடுத்து ரொம்ப ஃபேமஸ் அப்படின்னா இதோடைய பீஸுக்கு மட்டும்தான். இங்க பாத்தீங்களா சிக்கன் லெக் பீஸ், அவ்வளோ சிக்கன் லெக் அப்படின்வாங்க. எவ்வளோ பெருசா இருக்குன்னு பாருங்களேன். என்னோட வாயை விட ரொம்ப பெருசா இருக்கு. இதை பார்க்கும்போது யாருக்காச்சும் சாப்பிடக்கூடாதுன்னு தோணுமா? அதனால இந்த கடைக்கு வந்து ஒரு ரசிகர் ஃபேனே இருக்கு. நீங்க பின்னாடி பாத்தீங்கன்னா அவ்வளவு குவிஞ்சு கிடக்காங்க, அவ்வளவு சூப்பரா இருக்கும். அப்படியே வாங்க. அண்ணன் பாத்துட்டாரு. ஓகே, நல்லா இருக்கு அப்படின்னு அப்பதான் வந்து நம்ம கிட்ட காசு வாங்க ஆக மொத்தம் காசு கொடுத்துருவோம். ஓகே, ஆனா கம்பல் பண்றது இல்ல. ஓகே, நம்ம இதை டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஓகே, வேற லெவல்ல இருக்கு. சொன்னா நம்ப மாட்டீங்க, டேஸ்ட் பண்ணி பாருங்க. நீங்க ஒரு தரமான Arcotல வந்து மட்டன் சூப் அதுக்கப்புறம் சிக்கன் லெக் பீஸ் சாப்பிடணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஒரு தரமான ஸ்பாட் தான் நம்மளுடைய ரஹ்மானியோடைய ஸ்பாட். இங்க பாத்தீங்கன்னா நீங்க Arcot பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து நீங்க வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் வந்து நீங்க இங்க இருந்து அங்க வந்து வந்து அழகா சாப்பிடலாம். நீங்க வந்து Arcot பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து கொஞ்சம் தூரம் நடந்து வந்தாவே வந்து உங்களுக்கு இந்த ஷாப் தெரியும். ஈவினிங் மேல பாத்தீங்கன்னா மட்டன் சூப்பும் அதுக்கப்புறம் வந்து சிக்கன் லெக் பீஸும் சிக்கன் பக்கோடாவும் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. மார்னிங் டைம்ல ஆஃப்டர்நூன் டைம்ல உங்களுக்கு பிரியாணி கிடைக்கும், மட்டன் பிரியாணி சிக்கன் பிரியாணி அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம Arcotல ரஹ்மானியா பிரியாணி அப்படின்னாவே தெரியாத ஆளே கிடையாது. அதனால வந்து நீங்க எங்க வந்து ரஹ்மானியா பிரியாணி அப்படின்னு கேட்டாலுமே சொல்லிடுவாங்க. நீங்க ஈவினிங் டைம்ல சூப் குடிக்கணுமா, அப்ப கண்டிப்பா இந்த ஸ்பாட்டுக்கு வாங்கன்னு தான் சொல்லுவேன். அவ்வளவு டேஸ்ட் வைஸ் எல்லாமே சூப்பரா இருக்கும். பிரைஸ் வைஸுமே ரொம்ப கம்மி தான். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வேலூர் நமதே சேனலை மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரணும்னா பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிக்கோங்க. நாங்களும் சாப்பிட்டு முடிச்ச வயிறு ஃபுல்லா இருக்கு. ஒரு நல்ல ஒரு கூல் ட்ரிங்க்ஸை போட்டு தூங்க வேண்டியதுதான். Tata, bye bye.